தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் வீட்டில் வைத்து ஆம் ஆத்மி ராஜ்யசபா எம்பி Swati Maliwal தாக்கப்பட்ட விவகாரம் லோக்சபா தேர்தல் களத்தில் புயலை கிளப்பியுள்ளது. மே 13ஆம் தேதி காலை கெஜ்ரிவாலை சுவாதி பார்க்க சென்றபோதுதான் இந்த சம்பவம் நடந்தது. உடனடியாக போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு போன் செய்த சுவாதி தான் கெஜ்ரிவால் வீட்டில் வைத்து தாக்கப்பட்டதாக புகார் செய்தார். இப்படி 2 முறை கண்ட்ரோல் ரூமை தொடர்பு கொண்டார். ஆனால் முதலில் வெளிப்படையாக இது பற்றி சுவாதி எதுவும் சொல்லவில்லை. போலீசிலும் நேரடியாக புகார் செய்யவில்லை. இந்த விவகாரம் பற்றி பல ஊகங்கள் கிளம்பின. விஷயம் பூதாகரமாக வெடித்த நிலையில் 3 நாள் கழித்து டெல்லி போலீசில் சுவாதி புகார் செய்தார். கெஜ்ரிவாலின் தனி உதவியாளர் பிபவ் குமார் தன்னை கொடூரமாக தாக்கியதாக குற்றம் சாட்டினார். கெஜ்ரிவால் உதவியாளர் மீது டெல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அவரை கைது செய்யும் நடவடிக்கையில் தீவிரமாக களமிறங்கினர். இதற்கிடையே போலீசிலும் கோர்ட்டிலும் சுவாதி பரபரப்பு வாக்குமூலம் அளித்தார். பிபவ் குமார் எனது கன்னத்தில் பலமுறை அறைந்தார், மார்பு மற்றும் வயிற்றில் குத்தினார், எட்டி உதைத்தார் என்று அதிர்ச்சி குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் 3 மணி நேரம் சுவாதிக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. சிடி ஸ்கேன், எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் அவரது முகத்தில் உள் காயம் இருப்பது உறுதியானது. அதன் பிறகு கெஜ்ரிவால் வீட்டுக்கு சுவாதியை போலீசார் அழைத்து சென்றனர். என்ன நடந்தது என்பதை சுவாதி செய்து காட்டினார். பின்னர் தடயவியல் நிபுணர்களும் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் வீட்டில் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தினர். முக்கிய தடயங்களை கைப்பற்றினர். இந்த விவகாரத்தை வைத்து பாஜக தீவிர அரசியல் செய்கிறது. டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் வீட்டை மகளிர் அணியினர் முற்றுகையிட்டு தொடர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத கெஜ்ரிவால் வளையல் அணிய வேண்டும் என்று கூறி வளையலுடன் பாஜக மகளிர் அணியினர் கோஷம் போட்டனர். நிர்மலா, ஸ்மிருதி உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய தலைவர்களும் சுவாதி விவகாரத்தை கையில் எடுத்து கெஜ்ரிவாலையும் ஆம் ஆத்மி கட்சியையும் விளாசி வருகின்றனர். பாதிக்கப்பட்ட சுவாதியும் மௌனம் கலைத்தார். தனது சொந்த கட்சியான ஆம் ஆத்மியை கடுமையாக விமர்சித்துள்ளார். கட்சிக்காக பல வருஷமாக கடினமாக வேலை செய்கிறவர்களை பார்த்து பாஜகவின் ஏஜென்ட் என்று நேற்று வந்தவர்கள் சொல்கின்றனர். 2 நாள் முன்பு எனது விவகாரத்தில் பிபவ் குமாரை கண்டித்த கட்சி இப்போது திடீரென யூடர்ன் போட்டுள்ளது. காரணம், அந்த குண்டர் கட்சியை மிரட்டுகிறார். நான் கைது செய்யப்பட்டால் எல்லா ரகசியங்களையும் சொல்லிவிடுவேன் என்று மிரட்டுகிறார் என பகிர் கிளப்பினார் சுவாதி. இதற்கிடையே சுவாதி மீது டெல்லி துணை கமிஷனர் ஆபீஸில் பிபவ் குமார் பரபரப்பு புகாரை அளித்துள்ளார். இது புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. புகாரில் பிபவ் குமார் கூறியிருப்பது: மே 13ஆம் தேதி காலை 8:40 மணிக்கு டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் வீட்டுக்கு எம்பி Swati Maliwal வந்தார்.
கேட்டில் அவரை பாதுகாப்பு அதிகாரி நிறுத்தி விசாரித்தார். நான் ராஜ்யசபா எம்பி என்று சுவாதி சொன்னார். அப்பாயின்மெண்ட் தொடர்பாக சரிபார்க்கும் நடைமுறை உள்ளது, அது முடியும் வரை காத்திருங்கள் என்று பாதுகாப்பு அதிகாரி சொன்னார். சரிபார்த்த பின்னர் அப்படி ஒரு அப்பாயின்மெண்ட் ரெக்கார்டில் இல்லை, எனவே உங்களை அனுமதிக்க முடியாது என்று பாதுகாப்பு அதிகாரி கூறினார். அவரது எதிர்ப்பை மீறிய சுவாதி அத்துமீறி கெஜ்ரிவால் வீட்டுக்குள் புகுந்தார். பின்னர் காத்திருப்பு பகுதியில் இருந்த ஊழியர்கள் சுவாதியை விசாரித்தனர். சிறிது நேரம் காத்திருக்கும்படி கேட்டுக்கொண்டனர். இந்த காத்திருப்பு பகுதி கெஜ்ரிவால் வீட்டு வளாகத்தில் உள்ளது. ஆனால் மெயின் பில்டிங்கில் இல்லை, சற்று தூரத்தில் உள்ளது. காத்திருக்க சொன்னதால் சுவாதி டென்ஷன் ஆனார். தேவையின்றி ஊழியர்களிடம் சத்தம் போட்டார். கெஜ்ரிவாலிடம் கேளுங்கள், அவரை பார்க்க நான் அனுமதி வாங்கியிருக்கிறேன் என்று சுவாதி கூறினார். பின்னர் வேக வேகமாக கெஜ்ரிவால் இருக்கும் மெயின் பில்டிங் ஏரியாவுக்குள் புகுந்தார். அப்போது 9 மணி இருக்கும். சுவாதியின் நடவடிக்கை குறித்து எனக்கு தகவல் வந்தது. 9:22 மணிக்கு நான் மெயின் பில்டிங் பகுதிக்கு வந்தேன். பார்வையாளர்கள் பகுதியில் சுவாதி உட்கார்ந்திருந்தார். கெஜ்ரிவாலை பார்க்க உரிய நடைமுறைகளை கடைபிடிக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொண்டேன். ஆனால் சுவாதி கேட்கவில்லை. என்னை கடுமையான வார்த்தைகளால் திட்டினார். அவரை எவ்வளவோ தடுத்தும் கேட்கவில்லை. திடீரென கெஜ்ரிவால் வீட்டின் உட்புற பகுதியை நோக்கி வேகமாக நடந்தார். அவரது நடவடிக்கைகள் நிறைய சந்தேகங்களை ஏற்படுத்தின. அவரால் கெஜ்ரிவாலுக்கு ஏதேனும் ஆபத்து நேருமோ என்று கருதினேன். அவர் தொடர்ந்து வீட்டுக்குள் முன்னேறி செல்லாமல் இருக்க அவரை தடுக்கும் விதமாக சுவாதி முன்பு போய் நின்றேன். எம்பியை தடுத்து நிறுத்த உனக்கு எவ்வளவு தைரியம்? உன் ஸ்டேட்டஸ் என்ன? பொய் புகார் கொடுத்து உன்னை வாழ்நாள் முழுதும் ஜெயிலில் தள்ளி விடுவேன் என்று சுவாதி மிரட்டினார். பின்னர் என்னை தள்ளிவிட்டு சோஃபாவில் அமர்ந்த சுவாதி வேகமாக போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு போன் போட்டார். பொய்யான குற்றச்சாட்டுகளை சொன்னார். இதை அடுத்து பாதுகாப்பு ஊழியர்களை அழைத்தேன். அவர்களிடமும் கடுமையாக நடந்து கொண்டார் சுவாதி. பின்னர் வேக வேகமாக கெஜ்ரிவால் வீட்டிலிருந்து புறப்பட்டார். அப்போது 9:35 மணி இருக்கும் என்று பிபவ்குமார் போலீசில் புகார் செய்துள்ளார். அது மட்டுமல்ல, சுவாதி மாலிவால் விவகாரத்தின் பின்னணியில் பாஜக இருப்பதாகவும் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார் பிபவ்குமார். சுவாதி மாலிவாலை பாஜக தான் இயக்குகிறது. லோக்சபா தேர்தலில் அவரை பகடைக்காயாக பயன்படுத்துகிறது. அவர் பாஜகவின் எந்தெந்த தலைவர்களுடன் பேசினார் என்பதை விசாரிக்க வேண்டும். அவரது கால் ரெக்கார்டு, வாட்ஸ்அப் சாட் குறித்தும் விசாரிக்க வேண்டும் என்று பிபவ்குமார் கூறியுள்ளார். சுவாதி மாலிவால் புகாரும் பிபவ்குமார் புகாரும் அடுத்தடுத்து வெளியாகும் வீடியோக்களும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. இருப்பினும் உண்மையில் என்ன நடந்தது என்பது இதுவரை முழுமையாக தெரியவில்லை.